பிளான் ஏ, பிளான் பி அப்படிலாம் வச்சு தான் அவங்க கல்யாணம் love பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சில நேரத்துல அப்படிதான் இருக்குது. ஓகே, இது ஓகேவான்னு பார்ப்போம். அப்படி இல்லன்னா we can go for the next option.
சுச்சுவேஷன்.
Okay, next என்ன சாய்ஸ். சில பேர் அந்த மாரி ஒரு தாட் ப்ராசஸ்ல they are not that very committed to a relationship சில பேர். பொண்ணுக்கு தாலாட்டு பாட தெரியணும், பாட்டு பாட தெரியணும், தாலாட்டு பாட தெரியணும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது தமிழ் கலாச்சாரப்படியா இந்த மாரி வந்து அம்மியில அரைச்சு சமைக்கணும்.
ஆ.
இந்த மாரி விஷயம்லாம் சொல்லியிருப்பாரு. டேய் யார்றா நீங்கலாம் அப்படின்ற மாரி தான் இருந்துச்சு.
பாட்டு கேட்கணும்னா யூடியூப்ல போட்டு கேளுடா.
அப்ப commitment இருக்கா இல்லையான்ற கேள்வி எப்ப கேட்டிருக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கணும். அது கேட்டிருக்க மாட்டாங்க. கல்யாணமாயி இந்த கேள்வி கேட்டா என்ன? கேட்கலன்னா என்ன?
கேக்குறது தப்பு.
வணக்கம் and welcome to Meta Minds.
மேரேஜுக்கு முன்னாடி பார்ட்னரா இருக்கிறவங்க கிட்ட பாஸ்ட் love பத்தி சொல்லலாமா? பாஸ்ட்ல எனக்கு ex இருக்கு, 2 ex இருக்கு. சில பேர் வந்து பசங்க வந்து ரொம்ப கெத்தா சொல்லுவாங்க, எனக்கு தெரியுமா நான் 3 பொண்ணை வந்து நான் இது love பண்ணேன் இப்படி கெத்தா சொல்லுவாங்க. பொண்ணு அப்படி வந்து சொல்ல முடியுமா? சொல்றது சரியா தப்பா?
நீங்களே சொல்லுங்க. பொண்ணு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க?
வந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கேட்கலாமா?
பொதுவா பொதுவா வந்து எனக்கு வந்து 4 ex இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பொண்ண பத்தி என்ன சொல்லுவோம்?
நான் இந்த வீடியோக்காக இருக்கும்ல, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நான் எல்லாம் பார்க்க மாட்டேன், அதாவது நான் ரொம்ப புரட்சியாளர், பொண்ணு அது என்ன இருக்கு, இது love பண்ணா என்ன தப்பு சொல்லலாம். பட் ஒரு ரியாலிட்டிக்கலா பார்த்தா ஒரு பொண்ணு வந்து அப்படி சொன்னாங்கன்னா அது கேரக்டர் நம்ம தப்பா சொல்லுவோம், ஸ்லட் ஷேம் பண்ணுவோம் அந்த பொண்ணை. இந்த பொண்ணு ஆல்ரெடி இத்தனை பசங்க கூட வந்து சேர்ந்து இருந்தா எப்படி நம்ம கூட வாழ்வா, அது மாதிரி கொஸ்டின்ஸ் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
காமனா எல்லா பசங்களும் வர்றது.
சரி. ஏன்னா, நம்ம இதுல எப்பயுமே ஒரு டிஃபரன்ஸ் வச்சுட்டு தானே இருக்கிறோம். அதாவது ஆணுக்கு தனி ஃபீலிங்ஸ் இருக்கு. பொண்ணுக்கு தனியா ஃபீலிங்ஸ் இருக்கு. ஆனா இவங்க 2 பேரும் சேர்ந்தா தானே ஃபீலிங்ஸ். அத பத்தியே மறந்துருவோம் நம்ம பாதி நேரத்துல. ஒருத்தர் டைவர்ஸ் பண்றா, இன்னொருத்தர கல்யாணம் பண்றான்னா, அந்த பையனுக்கும் இன்னொரு 2வது கல்யாணம் தான். அந்த பொண்ணுக்கும் அது 2வது கல்யாணம் தான். பட் ஆனா பையனுக்கு இருக்கிறப்ப we don't think that much நெறைய நேரத்துல.
இல்ல, அங்க ஒரு சிக்கல் இருக்கு. எப்படின்னா, பையன் வந்து செகண்ட் மேரேஜ் பண்றாருல, செகண்ட் மேரேஜ் பண்ற பொண்ணு ஃபர்ஸ்ட் மேரேஜா இருக்கும் அந்த பையனுக்கு.
ஆ, ஆமா.
நிறைய கேஸ் எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் மேரேஜா இருக்கும் அந்த பொண்ணுக்கு அது.
அததான் சொல்றேன். நீங்க வந்து we don't think அத பெரிய விஷயமாவே நம்ம ஃபீல் பண்ணது இல்லல்ல.
ஆனா
What is there in it அப்டின்ட்டு போயிடுறோம். நம்ம வந்து பெரிய விஷயமா அத கன்சிடரே பண்றதில்ல. ஃபீலிங்ஸ் என்னமோ 2 ஹியூமன் பீயிங்க்கும் ஒண்ணு தான் என்னைய பொறுத்தவரைக்கும். எல்லா மனுஷங்களுக்கும் ஒண்ணு தானே.
ஆமா
ஒரு காதலா இருக்கட்டும், ஒரு சந்தோஷமா இருக்கட்டும், இல்ல சோகமா இருக்கட்டும், இது எல்லாருக்கும் ஒண்ணு தான். அப்ப எப்படி அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்னா, அது வந்து யார் மேல இருக்கு? இன்னொரு பையன் மேலயோ ஏதோ இருந்துச்சு. பட் ஆனா she found out like அது நல்லா இல்ல, அவன் மோசமானவன்னு சொல்லிட்டு வெளில வர்றா. அவ்வளோதானே அதுல டிஃபரன்ஸ்.
இல்லக்கா, நீங்க நம்ம சமூகம் எப்படி இருக்குன்னா, முன்னாடி வந்து ஒரு பையன் ஒரு முஸ்லீம்ஸா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து 3 ஒய்ஃப் கட்டிக்கலாம்னு ஒரு இது இருக்குது. அது மாதிரி முன்னாடி ஹிந்துஸ் முன்னாடியே என்ன சொல்ற, ஒரு பையன் வந்து பாலி மார்பிசம் வந்து அதிகமா இருந்துச்சு. இது பாலிகேமி அதிகமா இருந்துச்சு.
ஆமாமா.
முன்னாடி வந்து மனுஷங்க இந்த ஆம்பளைங்க வந்து காட்டுக்கு ஹண்டிங் போவாங்க. ஸோ நிறைய வந்து கேஷுவாலிட்டிஸ் அதிகமா இருக்கும். ஸோ அதுக்காக வந்து அவங்க நிறைய ஒய்ஃப் கட்டுவாங்க, நிறைய சில்ட்ரன்ஸ் இருக்கும். பட் கேர்ள்ஸ்க்கு அது தேவையில்லை முன்னாடி காலத்துல. அதனால வந்து இப்பயும் அது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பசங்க வந்து நிறைய பொண்ணுங்க வந்து love பண்ணா அவங்க வந்து கெத்து, பொண்ணுங்க love பண்ணா அது தப்புன்னு சொல்லுவோம்.
இல்ல அது இப்ப ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் ஆகுது. ஏன் அப்டின்னா, நீங்க பாப்புலேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா, விமென் பாப்புலேஷன் கம்மி. கம்பேரிட்டிவ்லி நீங்க விமென் பாப்புலேஷன் கம்மி, மென் பாப்புலேஷன் நெறையா. அப்ப இது என்ன இப்ப போற போக்குல பார்த்தோம் அப்டின்னா, it's going to ரிவர்ஸான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா இப்பவே நெறைய பேருக்கு கல்யாணம் ஆகல. ஏன்னா பொண்ணு கிடைக்கவே இல்ல. அண்ட் அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்றப்ப என்னன்னா, பொண்ணு நெறைய படிச்சிருக்காங்க. And they expect a lot. So கல்யாணம் நடக்கிறது இல்ல. அது ஒன் ஆஃப் the ரீசனா சொல்றாங்க.
டௌரி டௌரி காசு பைசா எதிர்பார்க்காங்க.
ஆ. அது யார் கேட்கிறா?
பசங்க தான், வேற யாரு?
பசங்க கேட்கறாங்க.
பசங்க தான் கேட்கணும்.
பொண்ணுங்களும் they also have expectation. நான் இவ்ளோ கொண்டு வரேன் உனக்கு. கல்யாணத்தப்போ நான் இவ்ளோ கொண்டு வரேன். அப்போ நீ எப்படி இருக்கணும் நான் டிட்டர்மைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு லெவலுக்கும் பெண்கள் வரதான் செய்றாங்க. அப்ப அந்த பொண்ணுங்க சொல்றாங்க, நீங்க வந்து இவ்ளோ சம்பாதிக்கணும்.
ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பொண்ணு 2 கோடி கேட்டுச்சு. ஒரு பையன் அசட்ஸ் வந்து 2 கோடி இருக்குமா, அப்ப மேரேஜ் பண்ணுவாங்க அந்த பொண்ணு.
ஆ.
ஒரு வீடியோ வந்துச்சு.
இல்ல அந்த இதுல சொல்லுவாரு 2 கோடி அப்ப 1 கோடி அப்ப அப்படின்னுவாங்கல்ல அதே மாரி தான். சோ இப்ப ரிவர்ஸ்ல தான் நடக்குது.
ஒரு கோடி, ஒரு கோடி இருந்து நான் மோடி கல்யாணம் பண்ண போறோம்.
ரிவர்ஸ்ல தான் நடக்குது இப்போ. என்னன்னா, நீங்க வந்து நெறைய ஏர்ன் பண்ணணும். ஏன்னா நான் இவ்ளோ கொண்டு வரேன். நான் என்னோட படிப்பு கொண்டு வரேன். நான் என் வீட்ல இருந்து வர்றப்ப இவ்ளோ நகை போட்டுட்டு வரேன். எனக்கு இவ்ளோ டவுரி குடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன். அப்போ நீ அதுக்கு வொர்த்தா இருக்கியா? அப்படின்ற கொஸ்டின் இப்ப வந்துருச்சு. முன்னாடி வந்து எவன் வொர்த்தோ இல்லையோ, நீ கல்யாணம் பண்ணி குடுக்குறப்ப they just took everything அவ்வளதான்.
dowry கொடுக்கணும்.
இப்ப வந்து நீ வந்து இவ்ளோ படிச்சிருக்கியா? அதுக்கப்புறம் நீ வந்து ஃபாரின்ல போய் வேல பார்ப்பியா? இத்தன லேக்ஸ் சம்பாரிப்பியா? லேக்ஸோ, குரோர்ஸ் சம்பாரிப்பியா? சோ இவ்ளோ கொஸ்டின்ஸ் வருது. Because they also want to find a partner who is equal to me அப்படின்ற, இல்லன்னா என்னை விட பெருசா இருக்கிறியா? அப்படின்ற ஒரு கொஸ்டின். அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துட்டு தான் இருக்கு. சோ இப்ப அதனாலேயே நெறைய பேருக்கு கல்யாணமும் நடக்கிறதுல பிரச்சனை ஆயிட்டு தான் இருக்கு. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. பொண்ணுக்கு தாலாட்டு பாடத் தெரியணும், பாட்டு பாடத் தெரியணும், தாலாட்டு பாடத் தெரியணும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது தமிழ் கலாச்சாரப்படியா இந்த மாரி வந்து அம்மியில அரைச்சு சமைக்கணும்.
ஆஹ்
இந்த மாரி விஷயம்லாம் சொல்லியிருப்பாரு. டேய் யார்றா நீங்கலாம் அப்படின்ற மாரி தான் இருந்துச்சு.
பாட்டு கேட்கணும்னா யூடியூப்ல போட்டு கேளுடா. இல்ல பாட்டு கேட்கணும்னா யூடியூப்ல போட்டு கேளுடா. எஸ்பி சைலஜா எல்லாம் பாடுவாங்க. ஒய்ஃப் தான் பாடணுமா?
சொல்ற மாரி இப்ப பார்ட்னர் கிட்ட சொல்லலாமா? வேணாமான்னு கேட்கிறீங்க. இப்ப என்னன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு நீங்களே சொல்லிட்டீங்க ஒரு கல்ச்சுரல் டிஃபரன்ஸ் இருக்கு.
சரி.
இப்ப அந்த பொண்ணு வந்து எனக்கு இல்ல, எனக்கு வந்து நான் 2 பேர நான் love பண்ணேன். எனக்கு என்னைய 4 பேர் love பண்ணாங்க. பட் ஆனா எனக்கு அதுல வந்து நான் வெளில வந்துட்டேன். எனக்கு பிடிக்கல. அது relationship சரியில்ல. அவன் டாக்ஸிக்கா இருக்கான்னு சொல்றாங்கன்னே வச்சுக்கோங்க. இல்ல எனக்கு புடிச்சிருந்துச்சு. பட் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எங்க ஃபேமிலில அக்செப்ட் பண்ண முடியல. இல்ல ஏதோ ஒரு ரீசன்னால பிரேக்கப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் இப்ப இந்த வீட்ல இப்ப பார்த்திருக்கிறாங்க. இல்ல வாட்டெவர் it is இப்ப கல்யாணத்துக்கு இல்ல இன்னொருத்தரே love பண்றாங்க. இந்த மாரி விஷயத்த சொன்னா, அந்த பையன் எப்படி ஏத்துக்குவாங்கன்னு சொல்லுங்க. நெறைய நேரத்துல it's not going to happen.
Correct.
கரெக்ட்டா? அத அக்செப்ட் பண்ணிக்கிறது மொத இந்த கேள்வியே எதுக்கு கேட்கணும்னு எனக்கு தெரியல.
சரி, இப்போ வந்து மேரேஜுக்கு இப்போ மேரேஜுக்கு முன்னாடியே அக்செப்ட் பண்ணாதவன் மேரேஜுக்கு அப்புறம் கேட்டு அந்த பொண்ணு சொல்லி அதுக்கப்புறம் எப்படி ஒத்துக்குவான்?
எதுக்கு அந்த கேள்வி வரணும்? கரெக்ட்.
அப்போ இன்னும் ஃபைட் அதிகமாகும்ல, கன்ஃபியூஸ் பிரச்சனை ஆகும் உங்களுக்கு.
அதுதான். அதுதாங்க. நீங்க என்ன அஜெண்டாக்காக கேட்கிறாங்கன்றது அவசியம். நீங்க கேட்கிறீங்க அப்படின்னு நெனைச்சீங்கன்னா, இப்போ இந்த ஊர்ல செக்ஸுவல் பார்ட்னர்ஸே they have.
சந்தேகம் தான்.
இப்ப வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த மாரி இருந்திருக்கிறாங்க அப்படின்னாலும், அதுக்காக நம்ம வந்து இந்த கலாச்சாரத்த மோசம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஊர்ல எல்லாரும் அப்படி ஒரு தாட் ப்ராசஸ்லயும் இல்ல.
இல்ல இல்ல, நம்மளும் இந்தியா அப்படிதான் இருக்கு.
இங்கேயும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பேரண்டிங் இருக்கிறாங்க. They will not allow girls to go அவுட்டா இருக்கலாம் சில நேரத்துல.
யூகேல
இந்த மாரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதோ, ஒரு பாய் ஃபிரெண்ட், கேர்ள் ஃபிரெண்ட் வச்சுக்கிறதோ, அதாவது மேரேஜ நோக்கி மூவ் பண்றதுக்குமே they are not சில நேரத்துல பேரன்ட்ஸ் அலோவ் பண்றதில்ல. இந்த மாரி இங்கேயும் இருக்கத்தான் செய்யுது. சோ அதனால நம்ம வந்து நம்மள மாரியும் இங்க இருக்கத்தான் செய்றாங்க. So we cannot just like that say ஃபாரின்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்னு கிடையாது. பட் ஆனா ஒரு ஒரு ஒருத்தர் கூட வந்து கொஞ்ச நாள் இருந்து வாழ்ந்து பார்க்குறாங்க. அதுல வந்து இருக்கிற பிரச்சனைகள் இல்ல இவன் கூட வாழவே முடியாது. They also want to make it happen, but somehow for some reason they break up. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு they are trying to get married to somebody else. அப்போ பழைய love relationship அவங்க செக்ஸுவல் லைஃப்ப பத்தி கூட சில நேரத்துல they do discuss சில பேரு. அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி சில நேரத்துல தேவையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. நீங்க எதுக்காக கேட்கிறீங்க? உங்க அஜெண்டா என்ன? இப்போ உங்ககிட்ட ஒரு நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறீங்கன்னா, அதுக்கு நீங்க இந்த பதில் எதிர்பார்க்கிறீங்க. இந்த மாரி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, அது பதில் எதிர்பார்க்கிறீங்க பரவால்ல. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ நீ எதுக்காக கேட்கிற? இந்த பொண்ணு சரியானவளா இல்லையான்னு அந்த யோசனையில கேட்கிறியா?
தெரிஞ்சுக்க தான் கேட்பாங்க.
இல்ல இவ வந்து எத்தன பேர் கூட இப்படிலாம் இருந்திருக்கா? அப்போ அத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ண ஹர்ட் பண்றதுக்காக கேட்கிறோமா? கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பொண்ண இத வச்சு நம்ம வந்து எப்படி கார்னர் பண்ணலாம் அப்படின்னு பத்தி கேட்கிறீங்களா? இல்ல உனக்கு வந்து ரியலாவே லைஃப்ல வந்து இத்தன பிரச்சனைகள தாண்டி நீ வந்து இப்ப இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கியா? நிஜமாவே you are committed in this ரிலேஷன்ஷிப்பா? அப்ப commitment இருக்கா இல்லையான்ற கேள்வி எப்ப கேட்டிருக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கணும். அது கேட்டிருக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆயி இந்த கேள்வி கேட்டா என்ன? கேட்கலன்னா என்ன?
கேட்கறது தப்பு, கேட்க கூடாது. நான் அப்படி கேட்க இது பிரச்சனை வருது.
அதுதான். இப்ப நீ அதே மாரி பொண்ணுமே தான் சொல்றேன். இந்த பொண்ணுமே வந்து ஒரு பையன்ட்ட போயிட்டு நீ வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து நீ எத்தன உனக்கு கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் இருந்துச்சு? இந்த கேர்ள் ஃபிரெண்ட் எல்லாம் நீ எப்படி இருந்த? சோ நீ என்ன என்ன டேட்டா நீ வாங்குறன்றத பொறுத்து இருக்கு. நீ அவங்க கிட்ட போயிட்டு எத்தன பேர் இருந்தாங்க?
அதெல்லாம் இல்ல இப்போ
அவங்க கிட்டலாம் நீ எப்படி இருந்த? அந்த பொண்ணுக்கு நீ என்ன வாங்கி குடுத்த? இவ்ளோ டீட்டெயில்ஸ் கேட்கிறப்போ it becomes a real big problem.
இல்ல இப்ப பொண்ணுங்களாம் வந்து இப்படிதான் இது ஸ்ட்ரைட்டா போன் எடுத்து இன்ஸ்டா வாட்ஸ்அப்லாம் பாத்துடுறாங்க. யார்கிட்ட பேசிட்டு ஹிஸ்டரிலாம் பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாவே வந்து கேட்காங்க. அவங்க வந்து இன்னொருத்தவங்களோட டிவைஸை வந்து ஹஸ்பண்ட் ஒரு காரணம் ஒய்ஃப் ஒரு காரணம் மாதிரி அப்படியே எடுத்து ஃபுல்லா இப்ப பாக்காங்க. அது தப்பு தானே உங்களுக்கு? டிரான்ஸ்பரன்சி இல்லையில.
இது ஸ்டாக்கிங் தான் இது. நிஜமாவே ஸ்டாக்கிங் தான்.
என்னதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தாலும், இப்ப என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தாலுமே அவங்க போன் அது.
எப்படி பசங்க ஸ்டாக் பண்றாங்களோ அதே மாரி தான்.
என்னதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தாலுமே போன் வந்து அவங்க போன், அது அவங்க பாக்குறது தப்பு தானே. ஒரு ஒய்ஃபா ஒரு husband
There should be boundary. அதுதான் நம்ம பேசுறது எப்படின்னா, பவுண்டரீஸ் இருக்க வேண்டியது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்லன்னா பசங்க அதாவது அப்பா, அம்மாவா இருக்கட்டும், எல்லாவா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் ஒரு பையன் அப்பா பையனா இருக்கலாம். அந்த மாரி இருந்தாலுமே பவுண்டரீஸ் வந்து கொஞ்சம் முக்கியம் தான். நம்ம வீட்ல இருந்து பவுண்டரீஸ்ன்றதே நம்ம யோசிக்கல அப்படின்னா, அது கான்ஃப்ளிக்ட் தான் வரும். அதாவது ஒரு நம்பகத்தன்மை இருக்க வேண்டியது அவசியம். அந்த நம்பகத்தன்மை வந்து மெயின்டெயின் பண்ண வேண்டியது 2 பேருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அது பையனா இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும்.
கடமை. பொண்ணா இருக்கும்.
அப்படி இருக்கிறப்போ ஆஃப் கோர்ஸ் அந்த பவுண்டரீஸ மெயின்டெயின் பண்ண வேண்டியதும் அவசியம். அதாவது இது உன்னோட ஸ்பேஸ், நான் அதுல வரல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். இல்ல 2 பேருமே if they have a consensus இருக்குது. It's okay. எனக்கு அந்த மாரி ஒரு பிரச்சனை இல்ல. You can see whatever I have. அந்த மாரி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லி 2 பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தாங்கன்னா that's a totally different thing. ஆனா ஃபோர்ஸ்ஃபுல்லா if they are going to do it, it's going to be a problem. 2 பேரும் வந்து தெரியாம போய் பார்க்கிறது, இல்லன்னா அவங்களோட ஃபோன வாங்கி டீட்டெயில்ஸ தேடி பார்க்கிறது, யாருன்னு இவங்க டெக்ஸ்ட் பண்றது அந்த இன்னொரு பெர்சனுக்கு கண்டுபிடிக்கிறதுக்காகவோ ஏதோ, that is all not fair.
ஷெர்லாக் ஹோம்ஸ் வேலை பார்க்க கூடாது.
இப்ப ஆனா there is a ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன். 2 பேத்துக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த இவன் வந்து வேற ஏதோ ஒரு பொண்ணு கூட வந்து அளவுக்கு மீறி பேசுறான்னு இவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்றப்போ டைரக்ட்டா கேட்டுட்டு, then you ask them to show that whole thing.
சஸ்பெக்ட் பண்றாங்க.
அப்போ அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா, தென் அதுக்கு மேல அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கணுமா வேணாமா நம்ம தான் டிசைட் பண்ணணும். அந்த பெர்சன் தான் டிசைட் பண்ணணும்.
டிசைட் பண்ணிக்கணும்.
சோ அந்த டைரக்ட்டா கன்ஃப்ரன்டேஷன் is better.
செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து Boundaries.
திருட்டுத்தனமா பார்க்கிறது என்னைக்குமே ரைட் கிடையாது.
அப்புறம் செகண்ட் கொஸ்டினுக்கு ரைட்டு தான். அப்புறம் இது செகண்ட் கொஸ்டின் என்ன சொல்றீங்கன்னா, பவுண்டரிஸ் வந்து இருக்குது. என்னதான் ஹஸ்பண்ட் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் நீங்க பார்க்க கூடாது, அவங்களோட பிரைவசின்னு சொல்றீங்க. அதுக்கு கொஸ்டின் வந்து கேட்கறதே தப்பு. எத்தனை relationship இருக்கு கேட்கறதே தப்பு.
ஆமா. எத்தன relationship இருந்துச்சு? எவ்ளோ எவ்ளோ குளோஸா இருந்த?
அவங்க privacy, past is past.
இதெல்லாம் நீங்க எதுவும் கேட்க யா இப்ப ஒரு நாம பேசுன மாரி தான். இப்ப வந்து ஒருத்தவங்க கல்யாணம் ஆயிருச்சு, டைவர்ஸ் ஆகுது, இல்லன்னா ஒரு ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறாங்க, ஒய்ஃப் இறந்து போயிடுறாங்க. ஏதோ ஒண்ணு. அவங்க அடுத்து கல்யாணம் பண்றப்போ, அந்த ரிலேஷன்ஷிப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து தானே ஸ்டார்ட் பண்றோம். இல்ல நீ வந்து அவன் கிட்ட எப்படி இருந்த?
ஆமா,
இல்ல அவ கிட்ட எப்படி இருந்த? இந்த நேரத்துல எப்படி இருந்த? இப்படி இருந்தியா? இப்படிதான் பாத்துக்கிட்டியா? இவ்ளோ கேள்வி கேட்க போறது கிடையாதுல்ல. கேட்கறது ஒரு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லான ஒரு விஷயம் இல்ல.
இன்னொன்னு கேட்கறவன் கரெக்டா இருப்பானா யோசிக்கணும்.
எவ்ளோ ஹர்ட்ஃபுல்லா இருக்கும். இங்க அந்த கொஸ்டின்ஸ் ஏன் வரலாம் அப்படின்னா, ஒரு பொறாமையா இருக்கலாம். வந்து ஒருவேள அவங்க வந்து திருப்பி அந்த ரிலேஷன்ஷிப்க்கு உள்ள போயிருவாங்களோ அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கலாம்.
பயம்
ஏன்னா இவங்க சில பேர் வந்து என்னன்னா, இவங்க வந்து கேட்கிற இவங்களா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு கேட்கணும்னு யோசிக்க மாட்டாங்க. பட் ஆனா இந்த பையன் வந்து 10 தடவ பழைய ex பத்தியே சொல்லிக்கிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோ.
சொல்லியிருப்பான்.
பாசிட்டிவாவோ, நெகட்டிவாவோ சொல்லிட்டே இருக்கிறான். அவ இப்படி இருப்பா, அவ இப்படி இருந்தா, அவ இப்படி மோசமா இருக்கா.
இப்படிப்பட்டவர் தெரியுமா?
ஏதோ ஒண்ணு பிளஸோ, மைனஸோ. That itself is a very wrong thing that you are doing. இப்போ இந்த relationshipல இருக்க. இந்த relationshipல என்னவோ அத பத்தி பேசுறது ரொம்ப அவசியம். அத விட்டு அவன் என்ன பண்ணான், அப்போ என்னன்னா இந்த பொண்ணுக்கு அப்பவே ஒரு டவுட் வந்துரும். சோ அப்ப அவ வந்து ex பத்தி நெறைய தடவ பேசுற அப்படின்னா, என்னத்துக்காக பேசுற?
டவுட் சந்தேகம் வந்துரும்.
சோ அப்போ அந்த கொஸ்டின் கேட்கறதுல அர்த்தம் இருக்குது. இல்ல சும்மா சும்மா நீ வந்து கேட்கறதுல ஆமா.
அந்த பொண்ணுக்கு ஒரு பயம் வந்துரும். இல்ல அந்த பொண்ணுக்கு ஒரு பயம் வந்துரும். எங்க இவன அந்த பொண்ணை பிடிக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பையன் எங்க அந்த பொண்ணை தேடி போயிருவான்னு பயம் வந்துரும் அந்த பொண்ணுக்கு.
ஆமா. இப்ப என்னன்னா நெறைய நேரத்துல ஒரு option A, plan A, plan B அப்படிலாம் வச்சு தான் அவங்க கல்யாணம் love பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சில நேரத்துல அப்படிதான் இருக்குது. ஓகே இது ஓகேவான்னு பார்ப்போம். அப்படி இல்லன்னா we can go for the next option.
சுச்சுவேஷன்
Okay, next என்ன சாய்ஸ். சில பேர் அந்த மாரி ஒரு தாட் ப்ராசஸ்ல they are not that very committed to a relationship சில பேர். It's okay. இது இல்லன்னா இன்னொன்னு.
IT companies மாதிரி பெஞ்ச் எல்லாம் வச்சிருக்காங்க.
இது சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் மாதிரி பெஞ்சில எல்லாம் இருக்கிற ஆளுங்க இருக்கு.
ஆமா, ஆமா.
பெஞ்ச்ல வந்து போட்டுருக்காங்க. இந்த பொண்ணு அந்த பையன் அது மாதிரி வச்சிருக்காங்க. நிறைய போகுது.
அவ்வளோதான். போற வரைக்கும் போகட்டும்.
சிச்சுவேஷன்ஷிப் நிறைய டேர்ம்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
மேனேஜ் பண்ற வரைக்கும் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்துக்கலாம். சோ நீங்க கேள்வி ஏன் கேட்கிறீங்க? உங்க அஜெண்டா என்ன அப்படின்றத பொறுத்து இருக்கு. இவனோ இல்ல இவளோ வந்து தேவையில்லாம வாலண்டியரா போய் ஓவரா எக்ஸ பத்தி பேசி இவங்களே மாட்டிக்கிறதும் இருக்கத்தான் செய்யுது. சோ அது அனாவசியமான ஒரு விஷயம். இந்த ரிலேஷன்ஷிப்ப புதுசா, தெளிவா, ஸ்ட்ராங்கா ஸ்டார்ட் பண்ணி அத கொண்டு போனாலே போதும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். எனக்கு பாஸ்ட் relationship இருக்கு, ex இருக்குன்னு சொல்றோம். சொன்ன பிறகு என்ன இஷ்யூ வரும்?
நெறைய பேர் வந்து ஸ்டாக் பண்றாங்க. Even after they have moved on to the next relationship அவங்க வந்து கம்ப்ளீட்டா வெளியில வராம இருந்து அந்த relationship பழச போய் ஸ்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க.